Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது rasi palangal, அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதிர்ஷ்ட நிறம் முதற்கொண்டு எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு இதுவரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. அதனால உங்களுக்கு நமது புதிய வீடியோக்களுடைய rasi palangal அப்டேட் வந்து தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது rasi palangalஐ நீங்க தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் அட்சய திருதியை தினங்க, மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கையும், நான்காம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய காத்திருக்குங்க. நிறைய காரிய அனுகூலங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. நல்ல ஒரு அனுபவங்கள் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக ஏற்படுங்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இந்த தினம் உங்கள் மூலமாக உங்க வாழ்க்கை துணைக்கு யோகமான ஒரு சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டு குடையவன் மூன்றாம் இடத்தில் உச்சமடைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான நல்ல சூழ்நிலைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷம் அதிகரிக்குங்க. மேலும் உங்க வாழ்க்கை துணைக்கும் நல்ல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். குடும்பத்துல நல்ல சந்தோஷமான ஆனந்தமான சூழ்நிலை இருக்கிறதுனால அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் உங்கள் மூலமாக மகிழ்ச்சி அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்க நண்பர்களே. ஆடம்பரமா வாழணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே அதிகரிக்கும். உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து நீங்க வந்து ஆடம்பரமான செயல்பாடுகளில் ஈடுபடலாங்க. கொஞ்சம் நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க நண்பர்களே. செலவுகள் வந்து உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ளாமல் நீங்கள் தவிர்த்தால் உங்களுக்கு எதிர்காலத்துக்கான சேமிப்பு வந்து உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு நல்ல எதிர்காலத்திற்கான வளத்தை வந்து உருவாக்கி தரும். ஸோ சேமிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த தினம் சுப நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் நடக்கணும் அப்படின்னா தாராளமாக இன்னைக்கு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களது காரிய வெற்றிகள் சிறப்பாக அமையுங்க. நீங்கள் சுபகாரியங்களை மனதிற்கு பிடித்த மாதிரி அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை ஏற்படுங்க. மதிப்புமிக்க ஒரு நாள் இன்றைய தினம். வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் வந்து சேரும். அதனால வியாபாரிகள் நிறைய பெனிஃபிட்ஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக நிறைய ஆலோசனைகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மெடிக்கல் சார்ந்த துறைகள், மருத்துவத்துறை சார்ந்த துறைகள் இருக்கக்கூடிய அன்பர்களெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல் உங்க துறை மேல ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுசா சில டெக்னிக்கான விஷயங்கள், நுட்பங்கள், சில சூசகமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு இருக்கிறதுனால மெடிக்கல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே பெனிஃபிட்ஸ் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் நிதானத்தை சில பேர் வந்து உரசி பார்ப்பாங்க. எந்த அளவுக்கு நீங்க பொறுமையாக நிதானித்து செயல்படுறீங்க அப்படின்றத சில பேர் உரசி பார்க்கறதுனால சின்ன சின்ன வாக்குவாதங்கள், மோதல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இன்றைய தினம் நீங்கள் வந்து முடிந்த அளவுக்கு நீங்க வந்து கோபத்தை கண்ட்ரோல் வச்சுக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. சில நபர்கள் வந்து உங்ககிட்ட வேணும்னு வாக்குவாதங்கள் பண்றாங்கன்னா அந்த இடத்தை விட்டு நீங்க காலி பண்ணிடுறது நல்லது. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி வந்து நீங்க பாதுகாத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் அண்டை வீட்டார் முதல் கொண்டு சில பேர் வந்து உங்ககிட்ட கடன் உதவிகள் கேட்கலாங்க. கடன் வழங்குறதுக்கு முன்னாடி நீங்க கடன் வழங்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய நம்பகத்தன்மை என்ன, அதெல்லாம் நீங்க சரிபார்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அப்படி நீங்க சரிபார்க்காம கடன் கொடுத்துட்டீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் மனம் கவர்ந்த காதலுடன் நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உங்களுக்கும் உங்கள் காதலருக்கும் கிடைக்கக்கூடிய அந்த தனிப்பட்ட உறவுகள் பற்றின ரகசியங்களை யார் கூடயும் நீங்கள் ஷேர் பண்ணிக்க கூடாது. அப்படி ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா காதல் உறவு பிளவுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி விடுங்க. காதல் வாழ்க்கையில ரகசியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் இருக்கு. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலருடைய தலையீடு காரணமாக குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க அந்த மாதிரி உங்க காதலர் வந்து மற்ற விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொண்டு அதை தடுக்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து உங்களோட வேலைகளை யாரோட உதவி இல்லாமல் நீங்களே செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க தப்பு பண்றீங்கன்னு அர்த்தங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்க வந்து கேட்டு பெற்றுக்கொண்டு நீங்க செயல்படும் போது உங்களால் வந்து சரியான நேரத்துக்கு உங்க வேலைகளை முடிக்க முடியும். அதனால உங்க வேலைகளுடைய பலனை வந்து நீங்க சிறப்பாக ஹேண்டில் பண்ணி அனுபவிக்க முடியும் நண்பர்களே. ஸோ நீங்க இன்றைய தினம் நீங்கள் வந்து தனித்து செயல்படுவதை விட உங்களுக்கு நெருக்கமானவருடன் கூட்டாக செயல்படுவது உங்களுக்கு காரிய வெற்றிகளை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஓய்வு நேரத்தில் சில முக்கியமான வேலைகளை செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் சில அவசரமான வேலைப்பாடு காரணமாக உங்களால் வந்து எங்கள் ஓய்வு நேரத்தை வந்து சிறப்பாக பயன்படுத்திக்க முடியாமல் போகலாம். நேர மேலாண்மையுடன் செயல்படுங்கள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கை துணை மூலமாக சின்ன சின்ன சண்டைகள் வரலாங்க. உங்கள் வாழ்க்கையில சின்ன சின்ன ஃபினான்சியல் ரீதியான குழப்பங்கள் இருக்கலாம், அல்லது சின்ன சின்ன தகராறுகள் சம்பந்தமான விஷயங்கள் குழப்பங்கள் ஏற்படுத்தி தருவதாக இருக்கலாம். அதெல்லாம் காரணம் காட்டி உங்க வாழ்க்கை துணையானவர் உங்கள் மீது சண்டையிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் டார்க் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 1 இன்னைக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகளும் சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த விதமான சுபகாரிய முயற்சிகளையும் உங்களுக்காகவும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் நீங்கள் இன்னைக்கு தாராளமாக ஏற்படுத்திக் கொள்ளலாங்க. அது சிறப்பாக கைகூடும். உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க. சமுதாய பணிகளில் ஈடுபடும்போது உங்களுக்கு மதிப்புகள் கூடும். வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் வந்து சேரும். அதனால வியாபாரத்தை சிறப்பாக முன்னெடுத்து செல்ல முடியும் நண்பர்களே. நல்ல ஒரு செல்வாக்கான மதிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். பூரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் மெடிக்கல்ல இருக்கக்கூடிய மெடிசன் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கான துறையில் ஏற்படுங்க நண்பர்களே. புதிதாக சில நுட்பங்களை புகுத்தி நீங்கள் வெற்றி பெற முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரி நல்ல ஒரு புரிந்துணர்வுகள், தொழில்நுட்பங்கள் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகளை இன்னைக்கு சாதகமான நல்ல முடிவு கிடைக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். அனுகூலமான நிறைய நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு நடக்க காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.